Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி கிட்ட வந்து தாமரை வந்து எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையான்றது தெரியல. கல்யாணம் நடக்கிற வரைக்குமே வந்து அந்த தமிழுக்கோ அவளுடைய குடும்பத்துல இருக்கவங்களுக்கோ எந்த விஷயமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில அவங்களுக்கு விஷயம் என்ன ஏதுன்றது தெரிஞ்சிடுச்சு. இப்போ அவங்க இந்த கல்யாணத்தை நடக்க வைப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி, இங்க பார், சேது மேல தப்பு இருக்கு, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்க? ஒருவேளை நீ போய் சொல்லி சேது மேல பொய்யான பழி போட்டு இருந்தா நீ பயப்படுறதுல அர்த்தம் கேட்டு, நீ சொன்னது எல்லாமே உண்மைதானே, சேது உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான், அதனால இந்த கல்யாணம் நடக்குது, இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கேக்குறாங்க. உடனே தாமரை, நான் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனா அதை நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது அத்தை. ஏ என்ன விஷயம் சொல்லுடின்றாங்க. சேது மாமா என்கிட்ட தப்பாலாம் நடந்துக்கல, அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக நானாவே தான் இப்படிப்பட்ட ஒரு பொய் சொன்னேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி தாமரை கண்ணத்திலே பலார்னு ஒண்ணு விடுறாங்க. என்னடி இப்படிப்பட்ட பொய்யை சொல்லியிருக்க, அட்லீஸ்ட் என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தாவாத நான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை இன்னாரம் முடிச்சிருப்பேன், ஆனா இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, தமிழ் இதை லேசா விடுவான்னு நினைச்சிட்டு இருக்கியா, உண்மையை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுவ, இல்ல உங்ககிட்ட மட்டும்தான் நான் உண்மையை சொல்லியிருக்கேன், ஏய் என்னடி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தாமரை மேல ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.